Hi guys, welcome to our P G channel. இன்றைக்கி பாக்கியலட்சுமி சீரியலில் இந்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பாக்கியாவை கோபி தான் டார்ச்சர் பண்ணி ரொம்ப இம்சை பண்ணுறாருன்னு பார்த்தா இப்போ அவங்க மாமியாரும் சேர்ந்து அவங்கள டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு கோபியே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி நமக்கெல்லாம் தோணுது. குடும்பத்துக்குள்ளே கலவரத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்திக்கிட்டே இருக்காங்க இந்த ஈஸ்வரி. ரொம்பவே ஆட்டம் ஆடுறாங்க. மாமியார் அப்படிங்கிறதுனாலேயே தட்டி கேட்க முடியாமல் பாக்கியாவும் கொஞ்சம் அமைதியாகவே வாயை மூடிட்டு இருக்காங்க. பாக்கியலட்சுமி வாயை திறக்கவே இல்லை அப்படிங்கிறதுக்காகவே ஈஸ்வரி ஒவ்வொரு நாளும் எழிலையும் அமிர்தாவையும் நோகடிச்சிக்கிட்டே இருக்காங்க. எழில் எந்த வேலையும் பண்ணாமல் அவருக்கு ஆசைப்பட்டபடி சினிமாவில் போகணுன்ற எண்ணம் இருக்குது. அதையே வச்சுக்கிட்டு நீ அதுக்கு வேலைக்கு போக மாட்டேங்கிற, இங்கே போக மாட்டேங்கிற, சினிமாவை தூக்கி எறிய வேண்டியது தானே அப்படின்னு அவரை குத்தி காட்டிக்கிட்டே பேசுகிறாங்க. பொறுப்பான பையனாக இல்லை அப்படின்னு. எழில வந்து பாக்கியா அப்பப்போ சமாதானம் பண்ணி நம்பிக்கை கொடுத்தான் பேசினாங்க. அடுத்து வந்து ஜெனி இப்போ வந்து இப்போ ரெண்டாவதாக கர்ப்பமாக இருக்காங்க. அது தெரிஞ்சு ஈஸ்வரி உடனே அமிர்தாவையும் திட்டுறாங்க. உனக்கு ஒரு முறை சொன்னால் புரியாதா, உனக்கும் எழிலுக்கும் எத்தனை நாள் தான் சொல்கிறது, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு மறுபடியும் கூத்தலும் குடலுமா பேசிக்கிட்டு இருக்காங்க. உன்னோட இஷ்டப்படி இருக்கிறதா இருந்துச்சுன்னா நீ ஏன் இங்கே இருக்க அப்படின்னு அமிர்தாவை கண்டபடி திட்டிடுறாங்க. உடனே அவங்களும் மனம் உடைஞ்சு அழுதுகிட்டே போய் அவங்களோட ஹஸ்பண்ட் எழில்கிட்ட சொல்லிடுறாங்க. உடனே பொண்டாட்டிக்கு நியாயம் கேட்குற மாதிரி ஈஸ்வரி ஈஸ்வரிக்கிட்ட வந்து கேட்குறாரு. அவங்க உடனே பொண்டாட்டிக்கு ஏற்றுக்கிட்டு வர்றியா அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சண்டை, பிரச்சனை பெருசாகுது. அப்போ ஈஸ்வரி பாட்டி என்ன சொல்லுது, உன் பொண்டாட்டி இங்கே வந்ததுலேருந்து தான் இப்படிலாம் ஆயிடுச்சு அப்படின்னு மறுபடியும் கொளுத்தி போடுறாங்க. உடனே எழிலுக்கு கோவம் வந்துடுது. அமிர்தாவை பற்றி பேசாதீங்க அப்படின்னு ரொம்பவே கை நீட்டி கோவமாக பேசுகிறாரு. அப்போ ஈஸ்வரி, நான் அப்படித்தான் பேசுவேன், நான் பேசுவதை கேட்க முடியல அப்படின்னா நீ இங்கே இருக்காத, உன் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிகிட்டு வெளியில் போ, அங்கே போய் தனியாக வாழு, அப்போ தான் உனக்கு இந்த வீட்டோட அருமை தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இதை கேட்ட பாக்கியா வந்து மாமியார் எதிர்த்து பேச முடியாமல் எழில்கிட்டையும் ஒன்றும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்து மனவேதனையாக படுறாங்க. அப்போ பாக்கியா என்ன சொல்கிறாங்க, நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறாங்க அமிர்தாவையும் நிலா பாப்பாவையும். எதுக்காக பாக்கியா வெளியே அனுப்புனாங்க அப்படின்னா, இந்த வீட்டில் டெய்லியும் அந்த ஈஸ்வரிக்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது, நீங்கள் வெளியில் போயாவது நிம்மதியாக வாழலாம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தில் தான் பாக்கியா வெளியே அனுப்பியிருப்பாங்க. எழில் நிச்சயம் வெளியே போய் கஷ்டப்பட்டு கடைசியாக ஜெயிச்சு தான் வீட்டுக்கு வருவார். அதை வரப்போகிற வாரங்களில் தான் நம்ம பார்ப்போம். இப்படி பிரச்சனை வந்ததுக்கெல்லாம் காரணம் வந்து ஈஸ்வரி தான். அவங்க பண்ண டார்ச்சர்னால தான் இப்போ ஒவ்வொரு பிரச்சனையாக மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு கோபியே பரவாயில்ல அப்படின்ற அளவுக்கு தான் பாக்கியாவுக்கு இருக்குது. அது நமக்கே அப்படித்தான் தோணுது. இனி வரப்போகிற எபிசோடுகளில் ஈஸ்வரி என்னெல்லாம் செய்ய காத்திருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.